ஹலோ கைஸ், இது உங்கள் Sothappal tech. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் investment இல்லாமல் மொபைலை மட்டும் வச்சு எப்படி Earn பண்ணுறது அப்படின்றதா. எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது, லேப்டாப் தேவை கிடையாது, கூடவே வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் அந்த மாதிரி வேறு எந்த ஒரு பொருளையும் வாங்க தேவையில்லை. உங்கள்கிட்ட ஒரு ஸ்மார்ட் ஃபோன் இருந்தால் மட்டும் போதும், உங்களாலையும் நல்லா Earn பண்ண முடியும். மொபைலை மட்டும் வச்சு உங்களாலையும் Earn பண்ண முடியும். அதுவும் குறைஞ்சது பிகினராக இருந்தால் ஒரு நாளைக்கு இரநூறுபாலேருந்து ஐநூறுரூபா வரைக்குமோ. அதே கிரியேஷன், கண்டென்ட் கிரியேஷன் அப்படின்றது எல்லாரும் ஏதோ பெருசாக நினச்சிட்ருக்கேன், எதுவுமே கிடையாது. ஒரு வீடியோ உங்களால் ஷூட் பண்ணி அதை வந்து நல்லா எடிட் பண்ண முடியுது அப்படின்னா அதுவும் உங்களால் ஒரு கண்டென்ட் கிரியேஷன் தான். அதே போல் ஒரு ஃபோட்டோஸை வச்சு நீங்கள் ஸ்லைடு மாதிரி ஒரு வீடியோஸை பர்த்டேக்கோ அதே போல் ஏதோ ஒரு ஃபெஸ்டிவலுக்கு உங்களால் வந்து எடிட் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப்பில் அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுவும் ஒரு கண்டென்ட் கிரியேஷன் ஸ்கில் தான். அந்த மாதிரி நீங்கள் உங்களால் சிம்பிளாக வந்து யூடியூப்பில் Shorts அப்லோட் பண்ணி Earn பண்ண முடியும். நான் ஃபஸ்ட்டு கண்டென்ட் கிரியேஷன் ஒன்றே ரொம்பவும் பயந்துருப்பீங்க. ஆனால் ஃபஸ்ட்டு மெத்தடில் நான் சொல்ல போகிறது ஒரு யூடியூப் சேனல் மூலமாக நீங்கள் யூடியூப் Shorts ஐ போட்டு நீங்கள் Earn பண்ணலாம். வீடியோஸ் போட்டு Earn பண்ணுறதை விட Shorts போட்டிங்கன்னா சீக்கிரமாக வந்து உங்களுக்கு க்ரோத் ஆகும். ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிறைய பேர் வந்து Shorts ஐ வந்து மேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் இல்லாமல் Shorts பார்க்குறவங்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாகிருச்சு.